அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. ஸ்ரீதேவி, கணித பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மலையம்பாளையம், கொடுமுடி ஒன்றியம், ஈரோடு மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியில் ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் நூற்றுக்கு நூறு சவால் சவால் பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் எங்கள் பள்ளியிலிருந்து மொத்தம் நான்கு மாணவர்கள் கலந்து கொள்வதாக பெயர்கள் கொடுத்தன கொடுத்தார்கள். ஆனால் ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சு செயல்பாட்டை நிறைவு செய்து வெற்றி பெற்றவர் ஒரு மாணவர்தான். பெயர் பி. தனுஷ்காந்த். எங்கள் பள்ளி அமைந்துள்ள இடம் கிராம பகுதி என்பதாலும் மாணவர்களின் பெற்றோர்கள் வறுமையான சூழலில் வாழ்வதாலும் சில அசௌகரியமான நடைமுறை சிக்கல்களாலும் மீதி மாணவர்களால் இச்செயல்பாட்டை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அடுத்த செயல்பாடுகளில் அவர்களை பங்கு பெறச் செய்து வெற்றி பெறச் செய்கிறேன் என்று உறுதி கூறி அவர்களை ஊக்கப்படுத்தியுள்ளேன். இச்செயல்பாட்டில் மாணவர் பி. தனுஷ்காந்த் மிகச் சிறப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்பட்டார். நாம் என்னதான் வாசிப்பு இயக்க புத்தகங்களை வெறுமனே வகுப்பில் படியுங்கள் என்று கூறினால் மாணவர்கள் அவ்வளவு ஆர்வமாக படிப்பதில்லை. இந்த இணையவழி கல்வி வானொலி செயல்பாடுகள் மூலம் நூலக புத்தகம், வாசிப்பு இயக்க புத்தகங்களை குரல் பதிவு செய்து அனுப்புதல் பற்றி கூறியவுடன் மாணவர்கள் உற்சாகமாக செயல்பட்டார்கள். தங்களது புகைப்படம், குரல் பதிவுகளை தொலைபேசியில் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் அவர்களிடையே ஒரு உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கின்றன. உண்மையில் இந்த ஒரு மாணவனுக்கு இச்செயல்பாட்டை முடிப்பது என்பது எனக்கு ஒரு சவாலாகத்தான் இருந்தது. இச்செயல்பாட்டின் மூலம் நான் செல்போனில் சில புதிய அறிவியல் தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டேன். ஆனால் எனக்கு தெரியாததை கூட மாணவர் தனுஷ்காந்த் ஃபோனில் உள்ள எடிட் ஆப்ஷன்களை எல்லாம் பற்றி தெளிவாக கூறினார். மாணவனின் திறமையை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஐம்பது புத்தகம் வாசிப்பு, ஐம்பது திற திறனாய்வு குரல் பதிவு மற்றும் ஐம்பது திறனாய்வு தாள்கள் எழுதுதல் ஆகிய செயல்பாடுகளை மேற்கொண்டதன் விளைவாக அம்மாணவரிடையே நல்ல தெளிவான புத்தகம் வாசிப்பும் அழகிய கையெழுத்தும் உருமாற்றம் பெற்றன. மேலும் அம்மாணவரிடையே நல்ல சிறப்பான ஆளுமை பண்புகள் வளர்ந்திருப்பதை எங்களால் காண முடிகிறது. இதை பார்த்து அவன் பெற்றோர்களும் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அந்த மகிழ்ச்சியை அவர்களும் ஆடியோவாக எங்களிடம் பகிர்ந்துள்ளனர்.
வணக்கங்க. என் பேர் துளசிமணிங்க. எங்கள் அப்பா அம்மா பேர் வீரன் முத்தாளுங்க. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மலையம்பாளையம், கொடுமுடி ஒன்றியங்க, ஈரோடு மாவட்டங்க. என் மகன் வந்து இணைய வழி கல்வி என்ற தலைப்பில் பாராட்டுச் சான்றிதழ் வாங்கியிருந்த வாங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. என் மகனின் குரலை இணைய இணைய வழி வானொலி வானொலியில் வெளி வருவது நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதை மூ இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எனது மகனின் குரலையும் புகைப்படத்தையும் லேமினேஷனோடு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. கல்வி வானொலி ஆன்லைன் ரேடியோவிலையும் டபிள்யூ டபிள்யூ kalvi radio டாட் காமில் அதுலேயும் வெளி வர்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நூற்றுக்கு நூறு சவாலில் வெற்றி பெ வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதனால் என் பையன் அவனோட கையெழுத்தும் அவனோட ரொம்ப சூப்பராக நல்லா எழுதுறானுங்க. வாசிப்பு தன்மையும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ரொம்ப நன்றிங்க.
இச்செயல்பாட்டில் தனுஷ்காந்தின் பெற்றோர்களது ஒத்துழைப்பும் மிகவும் உதவியாக இருந்தது. அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பள்ளியில் இணையவழி கல்வி வானொலி செயல்பாடுகளுக்கான நிகழ்வுகளை மேற்கொள்ளும் போதும் ஒவ்வொரு தடவையும் அதை பற்றி மாணவர்களிடையே எடுத்து கூறி அந்நிகழ்வுகளை வெற்றி பெறச் செய்வதற்கு எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கினார். மேலும் பங்கேற்ற மாணவர்களையும் என்னையும் கைகுலுக்கி பாராட்டி உற்சாகப்படுத்தினார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நூற்றுக்கு நூறு சவாலில் ச செயல்பாடுகளை நிறைவு செய்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஃபோட் சான்றிதழை ஃபோட்டோ ஃப்ரேம் லேமினேஷன் செய்து கொடுத்து மாணவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்திய we reach out டீமுக்கும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை கே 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 ட்ரஸ்ட்டுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இணையவழி கல்வி வானொலி டீமில் தொடர்ந்து இதுபோன்ற செயல்பாடுகளை மேற்கொண்டு நிறைய மாணவர்களை பங்கு பெறச் செய்து அவர்களது தன்னம்பிக்கையையும் திறமைகளையும் மென்மேலும் வளரச் செய்து உலகம் போற்றிட அயராது பாடுபடுவேன் என்று கூறி Online KalviRadio டீமுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.